தமிழகத்தில் மாவட்ட வாரியாக வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியீடு. திருவள்ளூரில் 6,19,000 வாக்காளர்கள் நீக்கம். இந்தியாவில் தற்கொலைகளின் தலைநகரமாக தமிழ்நாடு உள்ளதாக கோவையில் நடைபெற்ற சிந்து சரஸ்வதி நாகரிக மாநாட்டில் ஆளுநர் ரவி பேச்சு. நெல்லை பொருநை அருங்காட்சியக புல்வெளி பாறையில் இந்தி மொழியில் ராம் என்ற எழுத்துகள் பொறிக்கப்பட்டிருந்ததால் சர்ச்சை. தமிழகம் முழுவதும் வேகமாக பரவி வரும் கஞ்சா கலாச்சாரத்தை அரசு வேடிக்கை பார்க்கக்கூடாது என anbumani ramadoss வலியுறுத்தல். பணி நிரந்தரம் உள்ளிட்ட தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி புதுக்கோட்டையில் செவிலியர்கள் காத்திருப்பு போராட்டம். கடலூர் சிப்காட் பகுதியில் உள்ள கெம்ப்ளஸ் ரசாயன ஆலை விரிவாக்கத்திற்கு பாமகவினர் கடும் எதிர்ப்பு. கருத்து கேட்பு கூட்டம் பாதியில் நிறுத்தம். திருப்பத்தூர் மாவட்டம் மடவாளம் பகுதியில் சாலை ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் இடிக்கப்பட்ட வீட்டில் சிக்கிய மாணவன் பத்திரமாக மீட்பு. மார்கழி மாத அமாவாசையை முன்னிட்டு விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி மலைக்கோவிலில் குவிந்த பக்தர்கள் மலையேறிச் சென்று வழிபாடு. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு சர்க்கரை ஆலையில் அரவை பணிகள் தொடக்கம். 52,000 டன் கரும்பு அரவை செய்ய இலக்கு. 2026ஆம் ஆண்டில் தங்கம் விலை கடுமையாக உயரும் என உலக தங்கம் கூட்டமைப்பு கணிப்பு. பிளாட்டினம் விலையும் அதிகரிக்கும் என தகவல்.